ஒரு தெருநாய் விண்வெளி வீரர்களுக்கு முன்னோடியாக மாறிய சோக வரலாறு தெரியுமா? மாஸ்கோ தெருவில் ஆதரவற்று அலைந்த லைகா என்ற அந்த சாதாரண நாய்க்குட்டி சரியாக அறுபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன் நவம்பர் மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் மனித வரலாற்றையே மாற்றியது. பூமியின் சுற்றுப்பாதைக்குள் சென்ற முதல் உயிரினம் லைக்காதான். ஆனால் லைக்காவின் பயணம் one-way ticket பயணமாகத்தான் வடிவமைக்கப்பட்டது. அவள் பூமிக்கு திரும்பி வரமாட்டாள். அந்த விண்வெளி பந்தயத்தின் அவசரத்தில் ஒரு அப்பாவி கலப்பின நாய் விண்வெளியின் ரகசியங்களை அறிய பயன்படுத்தப்பட்டது. அவள் பயிற்சி நெஞ்சை பிழியும். சிறிய கூண்டுகள், அதிவேக சுழற்சிகள், விண்வெளி கூழுக்கான உணவு. சோவியத் யூனியன் யூரி ககாரின் போன்ற மனிதர்களை அனுப்பும் முன் ஒரு உயிர் எவ்வளவு அழுத்தத்தை தாங்கும் என்பதை அறியத்தான் லைக்காவை அனுப்பியது. சோதனையின் நோக்கம் அதுதான். முதலில் லைகா பல நாட்கள் உயிருடன் இருந்ததாக சொன்னாலும் பல பத்தாண்டுகளுக்குப் பின் உண்மை வெளிவந்தது. விண்கலம் புறப்பட்ட சில மணி நேரங்களிலேயே குளிர்சாதன அமைப்பு செயலிழந்ததால் அதிக வெப்பத்தில் லைகா பரிதாபமாக உயிரிழந்தாள். லைகா இறந்துவிட்டாலும் அவளுடைய தியாகம்தான் விண்வெளியின் பயங்கர அழுத்தங்களை உயிரினத்தால் தாங்க முடியும் என்பதை உலகிற்கு நிரூபித்தது. இன்று விண்வெளி வீரர்கள் பாதுகாப்பாக பயணிக்க அன்று அந்த சிறிய ஜீவன் கொடுத்த விலை மிக அதிகம். அவளுடைய தியாகம் காலத்தால் அழியாதது.